ஜஸ்ட் இப்படி விட்டிங்கன்னா போதும் இந்த மாதிரி வரும் என்னங்க அதை அப்படியே ஓப்பன் பண்ணுறது தான் இந்த பாருங்க இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துடும் இப்போ பார்க்குறதுக்கு இங்கே பேக் மாதிரி இருந்தாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பரான காட்டு இருக்குது ஆல்ரெடி நீளம் வரதுனால ரொம்ப உயரமாக இருக்கிறவங்களும் படுத்துக்கலாம் ரொம்ப குண்டாக இருக்காங்க பாடியாக இருக்காங்க அவங்களும் படுத்துக்கலாம் ஏறி நடந்தால் கூட ஒன்றுமையாகாது நார்மல் சேரில் நீங்கள் எப்படி உட்காடுறீங்களோ அதே மாதிரி உட்காந்துக்கலாம் இது அப்படியே லாக்கர் பண்ணிட்டு பண்ணிவிட்டு பின்னாடி சாய்ங்க அப்படியே சாஞ்சிங்கன்னா இதுதான் ஜீரோ கிராவிட்டி பாடி பின்னாடி போகும்போது கால் மேலே வரும் கால் கீழே போகுது அப்படின்னா அது பாருங்க நம்மளை கால் கீழே வந்துன்னா ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா சேர் நம்ம முன்னாடி முன்னாடி தான் அது ஒழுமையாக எல்லா வயசு தரப்பட்டவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப தூரம் யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் சவுத் இந்தியா முழுவதும் ஃப்ரீ டெலிவரியோட ஸோ நம்ம நோபல் ஷாப்பிங்ல பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் காமிச்சிட்டு இருக்கோம் எல்லாமே பார்த்துருப்பீங்க எல்லாமே சூப்பரான இருக்கும் காமிக்க போற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்லா வயசு தரப்பட்டவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப தூரம் யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்களா இருக்கட்டும் டூர் போகிறீங்க பிக்னிக் போகிறீங்க இல்லை சின்ன வீடாக இருக்குது சின்ன ரூமாக இருக்குது அங்கே பெரிய கட்டில் போட முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த பேக் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கும் என்னென்னா இதை பார்க்குறதுக்குங்க ஒரு பேக் மாதிரி இருந்தாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பரான காட்டு இருக்குது சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும் பாருங்கள் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் அருமையாக இருக்கும் நீங்கள் கார்லேயே வச்சு வெளியூர் போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கலாம் சும்மா டூ வீலரில் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம் கையில் கூட தோல்லை மாட்டி நீங்கள் எப்படி எடுத்து போய்க்கலாம் நடந்து வெளியூரில் போகிறீங்க நடைபயணம் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப வசதியாக இருக்கும் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு ஹாஸ்டல் தங்கி வேலைக்கு போகிறாங்க அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொந்தக்காரங்க வராங்க அப்படின்னா கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அதை பாருங்கள் இது அசம்பிள் பண்ணுறது ரொம்ப ஈஸி இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஃபோல் பண்ணிக்கலாம் ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு வெயிட்டு பார்த்தீங்கன்னா பத்து கிலோ வெயிட்டு வரும் ஓ நான் ஆமாம் அதே மாதிரி இந்த ஸ்டாண்ட் எல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும் சும்மா பாருங்கள் தட்டி காமிக்கிற பாருங்க எல்லாமே மெட்டல் தான் அது ஒன்றுமே ஆகாது அவ்வளோ சவுண்ட் வரும் சூப்பராக இருக்கும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்க பாருங்க இந்த கிளிப் சும்மா ஒரு கிளிப் போட்டு தான் க்ளோஸ் பண்ணியிருப்போம் கயிறு கட்டியிருந்தா மாதிரி இதை எடுத்துகிட்டா போதும் அப்படியே ஓப்பன் பண்ணுறதா இந்த பாருங்க இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துடும் அவ்வளோதான் ட்ரெஸ் பண்ணாலே போதும் உள்ள பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் உங்களுக்கு உட்காந்து காமிக்கிற பாருங்க உட்காந்தா அப்படின்னா ஆட்டோமேடி பார்த்தீங்கன்னா சீட் ஆகிடும் நல்லாதான் சூப்பரா வந்துடும் ஒரு ஆள் லென்த்தாக இருக்கும் நீங்க படுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியா இருக்கும் இது வந்து இதோட அகலம் பார்த்தீங்கன்னா அடி வரும் அடி அகலம் ஆல் அடி நீளம் வரதுனால ரொம்ப உயரமாக இருக்கிறவங்களும் படுத்துக்கலாம் ரொம்ப குண்டா இருக்காங்க பாடியா இருக்காங்க அவங்களும் படுத்துக்கலாம் திரும்பியும் படுக்கலாம் நல்ல வசதியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா படுத்து தூங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இந்த பக்கம் திரும்பலாம் இந்த பக்கம் திரும்பலாம் நம்ம வந்து கீழே விழுந்துட மாட்டோம் மண் தரையிலேயே போட்டுக்கலாம் தரையிலே போட்டுக்கலாம் எங்கேயாவது எடுத்து போய் யூஸ் பண்ணிக்கலாம் இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா மொட்டை வெயில் படுத்துவோங்கணும் வெயில்காலலாம் வரும் மொட்டை மல்லி படுத்துக்கூணும் அப்படின்னா அங்கே எடுத்து போய்க்கலாம் வெளியூர் போகிறீங்க அப்படின்னா தனியோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும் இந்த லெக் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கோண ஷேப்பில் இருக்கிறதுனால நம்மளோட பாடி வெயிட் பார்த்திங்க அப்படின்னா ஈவனாக பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால எவ்வளோ வேணாலும் வெயிட் தாங்கும் பாருங்கள் ஆமாம் ஏறி நடந்தா கூட ஆகாது உண்மையாகாது உண்மையாகாது இந்த கிளாத் பாத்தீங்க அப்படின்னு இது வந்து ஆக்ஸ்போர்ட் கிளாத் நம்ம பாத்தீங்கன்னா மெட்டீரியல் இது வந்து ஆக்ஸ்போர்ட் கிளாத் சொல்லுவோம் நம்ம அந்த லாரிக்கு எல்லாம் போடுவாங்க மேல தார்பாய் போடுறாங்க பாத்தீங்களா அந்த மெட்டீரியல் வரும் பாடிலாம் ஹீட் ஆகலாம் ஆகாது உங்களுக்கு ஸோ வாஷபுள் தான் உங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிக்கலாம் சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ மற்ற கட்டிலாம் என்ன பண்ணுவீங்க அப்படியே வீட்டிலேயே கிடக்கும் ஆனால் இது அப்படி கிடையாது யூஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் சும்மா லைட்டாக தட் தட்டுனா போதும் என்ன தட்டி அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம் அவ்வளோ க்ளோஸ் பண்ணிவிட்டு அது கூட பேக் கொடுக்குறோம் பேக்கில் போட்டு வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எடுத்து ஒரு உரமாக வீட்டில் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் கரெக்டுங்களா ஸோ இது என்ன ப்ரைஸ் வருது நேச்சுரலாக ஸோ இது வெளியில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் நம்ம நோபல் ஷாப்பிங்கில் கொடுக்குறது வெறும் த்ரீ தௌசண்ட் நைன் நைன்ட்டிக்கு ஓ சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட பண்ணுறோம் சவுத் இந்தியா ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் பண்ணுறோம் சவுத் இந்தியா கர்நாடகா கேரளா ஆந்திரா தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஃப்ரீ டெலிவரி ஃப்ரீ டெலிவரியோட டெலிவரி மூவாயிரத்து La line

ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது பார்த்தாலே புரியும் சும்மா ஒரு கிரில் ஸ்டாண்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி அப்படியே வச்சே தடு தடு தடிக்க ஆமாம் பாருங்க சூப்பராக இருக்கும் அப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படி க்ளோஸ் க்ளோஸ் பண்ணலாம் அருமையாக இருக்கும் உங்களுக்கு சூப்பர் வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியாக கட்டில் எங்கேயுமே கிடைக்காது ஸோ மிஸ் பண்ணாமல் நம்மளது வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் ஸோ நம்ம பா கொடுக்குற எல்லா ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்கும் ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும் யூனிக்காக இருக்கும் யாருக்குமே கிடைக்காத பொருளை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம் ஸோ இப்போ பார்க்குறது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜீரோ கிராவிட்டி ரிலாக்ஸ் சேர் இது வந்து ராக்கெட் சேர் மேஜிக் சேர் இந்த மாதிரி நிறைய பேரில் சொல்லிகிட்டு இருப்பாங்க ஏன்னா அளவுக்கு பார்த்திங்கன்னா வசதியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இதை பாருங்கள் இப்படி விட்டிங்கன்னா போதும் அந்த மாதிரி வரும் என்னங்க அதனால தான் இதை பாருங்கள் இது வந்து அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிக்கலாம் வயசானவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதே நேரத்தில் அதிகமாக டிரைவிங் பண்ணுறவங்க ரொம்ப நேரம் சேர்லேயே உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க ஸ்டாஃப் ட்ரில் இருக்கிறவங்களுக்கு பேங்க் ஸ்டாஃபாக இருக்கிறவங்களுக்கு இவங்களாம் ரொம்ப நேரம் ரொம்ப சேரில் உட்காந்துருப்பாங்க அவங்களுக்கு வந்து பேக் பெயின்கள்லாம் அதிகமாக இருக்கும் சில பேர் நீ பெயின் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப வசதியாக இருக்கும் இது வந்து மருந்து மாத்திரைலாம் நோய் கிடையாது உங்களுக்கு இதில் உட்காரும்போது ப்ளட் பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும் அதனால் பார்த்தீங்கன்னா பெயின் பண்ணுறது சூப்பராக இருக்கும் அது பாருங்க இப்போ நார்மல் சேர்ல நீங்கள் எப்படி உட்கார்றீங்களா அதே மாதிரி உட்காந்துக்கலாம் இது வந்து இப்போ பழைய காலத்துல பார்த்தா ஈசி சேர்னு வீட்டில் உடலில் வச்சிருப்பாங்க அதே தான் இதுவும் வந்து இப்போ ஈசி சேர் என்ன அப்படின்னு இந்த பொசிஷன் வந்து இப்படியே இருக்கும் கொஞ்சம் லைட்டா ஒரு மாதிரி தான் இருக்கும் ஈசி சேர் நான் இது வந்து நல்லாவே படுத்துக்கலாம் உங்களுக்கு நான் படுத்து காமிக்கிறேன் இப்போ நார்மலா நீங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்துருக்கீங்க ரொம்ப நேரம் அப்படி கால் தொங்கு போட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா கால் வந்து முட்டி வலி வரும் கால் தொங்கிட்டே இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா லைட்டா கொஞ்சம் ஸ்டூல் வச்சு தலைகான வச்சு மேலே வச்சுப்பாங்க வயசானவங்கள வீட்டில் உங்களுக்கு மேலே வந்து சப்போர்ட்டு கால் வச்சுப்பாங்க நேராக இருக்கிற மாதிரி அதாவது பெயின் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும் அதில் பேக் பெயின் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சேரில் ரொம்ப நேரம் உட்கார முடியாது அப்படி நேராக உட்காந்தாங்கன்னா முதுகு வலி வரும் அதனால் பார்த்தீங்கன்னா எப்படி தலைகாணிலாம் வச்சு சாஞ்சி படுத்துப்பாங்க மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் அது சூப்பராக இருக்கும் ஏன்னா நீங்கள் இப்படியும் உட்காந்துக்கலாம் கொஞ்சம் டிவி பார்க்குற மாதிரி பேப்பர் படிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா கூட லைட்டாக பாருங்கள் இந்த கேப் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு தரைக்கும் என்னோடய காலுக்கும் எவ்வளோ கேப் பாருங்கள் ஒரு அரை அடி ஹைட்டு வந்துடும் அரை அடி ஹைட்டில் அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து இப்படியே லாக் பண்ணிடலாம்

இது இப்படியே வச்சுக்கிட்டு நம்மளோட பாடி முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா சேர் முன்னாடி வரும் ஓ சேர் முன்னாடி வரும் ஆமாம் பாடி பின்னாடி கொண்டு வந்தால் பாடி பின்னாடி போவோம் ஆனால் போக போகக்கூடாது அப்படியே லாக்கி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த லாக் பண்ணிவிட்டு நம்மளோட பாடி வெயிட் வந்து அப்படி ஈவனாக இருக்கும் அப்படியே உட்காந்துக்கலாம் அப்படியே டிவி பார்த்துட்டே இருக்கலாம் ரொம்ப நேரம் பார்க்கலாம் எதுவுமே ஆகாது பேப்பர் படிக்கலாம் மொபைல் பார்க்கலாம் லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு மடியில் வச்சுக்கிட்டு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு சப்போஸ் நம்ம தூங்கணும் அப்படின்னா நீங்கள் பெட்டில் போய் படுத்தால் தூங்கணுங்கிறது கிடையாது அப்படியே லாக்கர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு பின்னாடி சாயிங்க அப்படியே சாஞ்சிங்கன்னா இதுதான் ஜீரோ கிராவிட்டி ஜீரோ கிராவிட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி முப்பது டிகிரி பொசிஷனாக படுத்துருக்குறது நார்மலாக பெட்டில் வந்து ஃபிளாட்டாக படுத்துருப்போம் ஒன்னும் எயிட்டி ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நைன்டி டிகிரியில் உட்காருவோம் அதுவும் இல்லாமல் ரெண்டுத்துக்கு சம சென்டராக பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது டிகிரி பொசிஷன் உங்களுக்கு இது ஸோ இந்த பொசிஷனில் படுத்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேக் பெயினுங்கிறது நல்லா ரிலீஃப் ஆகும் அதே நேரத்தில் நீ பெயின் இருக்கிறவங்களுக்கு லீஃப் ஆகும் ரிலீஃப் ஆகும் ஆமா ஏன்னா நம்ம பாடி பின்னாடி போகும்போது ஆட்டோமேட்டிக் கால் பார்த்தீங்கன்னா மேலே வந்துடும் மேலே வந்துடும் நிறைய சேர் பார்த்திங்கன்னு பின்னாடி சாயில் ஆனால் கால் தொங்கிக்கிட்டே இருக்கும் ஆமாங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் கால் வலி வரும் ஆனால் இந்த சேரை அளவுக்கு நம்ம பாடி பின்னாடி போகும்போது கால் மேலே வரும் கால் கீழே போகுது அப்படின்னா அதை பாருங்க நம்மளை கால் கீழே போகுதுன்னா ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா சேரு நம்ம முன்னாடி வந்து பாடி முன்னாடி வந்துடுது முன்னாடி வந்துடும் சூப்பராக இருக்கும் நல்லா தூக்கம் வரும் அந்த சில பேர் பெட்டில் படுத்தாங்களே இப்போ காலை எழுந்து வந்து முதுக்கு வலிக்கு அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும் அந்த மாதிரி இருக்கலாம் இதுலேயே நைட்டு ஃபுல்லாகவே படுத்துவங்களாம் நைட் ஃபுல்லாக படுத்துவங்களாவே அடுத்த நாள் காலையில் வந்து பயிர் திரும்பி திரும்பி படுக்கணுங்கிறதுலாம் கிடையாது உங்களுக்கு இதில் படுத்துட்டிங்கன்னா அவ்வளோ சுகமாக தூக்கம் வரும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் படுத்தீங்கன்னா போது நம்ம மருந்து தூங்கிடுவோம் மருந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இதோட பொசிஷன் அந்த மாதிரி பொசிஷன் வச்சு அப்படியே லாக் பண்ணிக்கலாம் இதுக்கு இந்த பொசிஷன் லாக்

நல்லா ஸ்பாஞ்சி பாருங்க அரை இன்ஜி திக்னஸ் இருக்குனால திக்னஸ் வரது அந்த மாதிரி இருக்கு அது நல்ல மெத்தையில படுக்குற மாதிரி தான் இருக்கு உங்களுக்கு மெத்தையில படுக்குற மாதிரி ஃபீல் தான் வரும் கரெக்ட்டா ஃபீல் வரும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அதே மாதிரி இந்த ரோப் எல்லாம் பாருங்க எலாஸ்டிக் ரோப் தான் அதனால நான் வச்சு அமுக்கி காமிக்கிற பாருங்க இது அமுக்க அமுக்கு போது தான் எக்ஸ்பாண்ட் ஆகும் கொஞ்சம் கட் ஆகாது இத பாருங்க கட் ஆகும் நல்ல ஃப்ரீ ஆகும் கொஞ்சம் கட் ஆகாது உங்களுக்கு அதனால 110 கிலோ வரைக்கும் weight தாங்கும் 110 கிலோ தாராளமா பார்த்தா 100 110 கிலோ வரைக்கும் weight தாங்க கூடியது அதே மாதிரி இந்த ஃப்ரேம் பாருங்க இது எல்லாமே இப்போதான் ஸ்டீல் ஃப்ரேம் தான் ஸ்டீல் ஃப்ரேம் ஆமா ஸ்டீல் ஃப்ரேம்லயே பவுடர் கோட்டிங் கொடுத்துருக்கோம்

எல்லா இடத்துலையும் ஒரு மரத்தடி நேரில் போட்டுக்கிறதுக்கு இல்லை ஃபேக்ட்ரியில போட்டுக்கிறதுக்கு ஆஃபீஸு வேலை பார்க்குற இடத்துல போட்டுக்கிறதுக்கு ஏன்னா மற்ற ஷோபாவால போட முடியாது ஸ்பேஸ் வந்து அதிகம் தேவைப்படும் இது என்ன சின்ன கடையா இருக்கும் அப்படின்னா அந்த கடையில் கூட நீங்க மத்தியான டேட்டில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கடைகளில் கூட எடுத்து நீங்கள் எடுத்து எடுத்து அப்போ போறப்போ எடுத்து போயிக்கலாம் கரெக்டாக எல்லாம் போயிக்கலாம் ராஜா இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்குறவங்களுக்கு உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஓகே ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கற நம்ம நோபல் ஷாப்பிங்லாம் நிறைய கொடுத்து இருக்கோம் இதுலயே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு அஞ்சு ஆறு கலர்ஸ் இருக்குது கலர் மாதிரி கலர்ஸ் வந்துரு உங்களுக்கு கலர் பாருங்க இதுல நிறைய கலர் கலர் நிறைய வந்துடும் உங்களுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க நம்ம வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாய்க்கு சவுத் இந்தியா முழுவதும் ஃப்ரீ டெலிவரி நம்ம மறுபடியும் சொல்லுங்க வெறும் வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாய்க்கு சவுத் இந்தியா முழுவதும் ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுக்குறோம் ஸோ அப்படியே ஒரு பாதி வேலை அப்படியே கரெக்டாக மார்க்கெட்டுக்கு இது கம்பேர் பண்ணும்போது ஃப்ரீ டெலிவரியோடய கொடுத்துருங்க ஃப்ரீ டெலிவரி பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக வரும் நம்ம எப்படி ஓப்பன் பண்ணணும் அதை பாருங்க அதாக ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி தான் பேக் பண்ணி அனுப்புகிறோம் அதை பாருங்க அந்த மாதிரி மேல பாத்தொரு பபிள்ஸ் வரும் அதுக்கு மேல அது காட்டன் பாக்ஸ் வரும் அந்த அளவுக்கு அளவுக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கும் போற ப்ராடக்ட் பாத்தீங்க உங்களுக்கு எல்லாரும் வீட்டுக்கும் தேவையான வீட்ல இருக்கிற பெரியவங்களுக்கும் தேவை குழந்தைங்களுக்கும் தேவை இந்த போர்டு இந்த போர்டுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க பாக்க ரைட்டிங் போர்டு மாதிரி இருக்கும் சோ வந்து நீங்க மேல வச்சுட்டு பேப்பர் வச்சுட்டு நீங்க எழுதுறதுக்கு மடியில வச்சுக்கலாம் உங்களுக்கு இதே வந்து கீழ வச்சு நம்ம விளையாடணும் எழுதணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பின்னாடி பாத்தீங்கன்னா ஸ்டாண்ட் குடுத்துருக்கோம் பாருங்க இந்த ஸ்டாண்ட் அப்படி விட்டிங்கன்னா அந்த மாதிரி வெளியே வந்துடும் ஸ்டாண்டு ஸ்டாண்டு வந்துச்சு அப்படின்னா அதை பாருங்கள் கீழே அப்படியே வச்சுக்கலாம் இது வந்து குழந்தைங்க படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு கீழே ஒரு ஸ்டேஜில் வந்து உட்காந்துக்கலாம் உங்களுக்கு அடுத்தது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் இருக்கும் ஃப்ரெஸ் பண்ணி வெளியே எழுத்திங்கன்னா ரெண்டாவது ஸ்டேஜ் நீங்கள் த்ரீ பை ஸ்டேஜ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரே டேபில் நீங்கள் நாலு விதமாக பயன்படுத்திக்கலாம் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வந்துக்கணும் நாலு டேப் நாலு விதமாக பயன்படுத்திக்கலாம் ஃபஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க படிக்கலாம் எழுதுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு செகண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கறி கட் பண்ணுறதுக்கு இல்லை லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு தரையில் உட்காந்துட்டு லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்குலாம் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம் மூணாவது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா டிபாய் ஸ்டேஜும் வந்துடும் டிபாய் ஸ்டேஜ்னா உங்களுக்கு நிறைய புக்ஸ் வைக்கிறதுக்கு பேப்பர் வைக்கிறதுக்கு சோபாக்கு பக்கத்தில் போட்டுக்கலாம் உங்களுக்கு நாலாவது ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா டைனிங் டேபிள் மாதிரி இதிலேயே சாப்பிட்டுக்கலாம் ஒரு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லாம் யூஸ் சாப்பிட்றதுக்கு நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு நீங்கள் ஹோம் தேட்டர் எடுத்து வச்சுக்கலாம் டிவி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு அரிசி ட்ரம்மு வாட்டர் கேனு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது பொருள் எடுத்து மேல வச்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் மொத்தமாக இந்த டேபிள் இந்த மாதிரி அஞ்சு கலர்ஸ் அவைலபிளா கிடைக்குது உங்களுக்கு கலர்ஸ் எல்லோ பிங்க் கிரீனு மெரூனு பிளாக் இது இல்லாமல் ரெட் இருக்குது உங்களுக்கு இந்த மாதிரி ஆறு கலர் அவைலபிள் இருக்குது என்ன கலர் வேணுனாலும் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம் உங்களுக்கு மெட்டல் இது அந்த போர்டு பாருங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜி திக்னஸ் கொடுத்துருப்போம் ஸோ ஒரு இன்ஜி திக்னஸ் பாலி ப்ரேப்பில் இருந்தால் உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும் நீங்கள் அடித்தா கூட உடையாது அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காகவே இருக்கும் உங்களுக்கு மெல்ட் ஆகாது பெண்ட் ஆகி போகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்காது அதே நேரத்தில் இந்த ஸ்டாண்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஈவனாக இருக்கும் பாருங்கள் நிறைய ஓவல் ஷேப்ல இருக்கும் அது வந்து மூலையில கைய வச்சு கீழே விழுந்துரும் விழுந்துரும் ஆமா இது வந்து ஈவனா இருக்கிறதுனால எதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுதும் போது படிக்கும் போது ஷேக் ஷேக்குங்கிறது இருக்கவே இருக்காது கீழே விழுந்து போகாது நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் கரெக்டுங்களா ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே டேபிள் ஒரு டேபிள் இருந்தால் போதும் நாலு டேபிள் வீட்டில் இருக்கிறதுக்கு சமமாக இருக்கும் குழந்தைங்க படிக்கும்போது நீங்கள் தர ஹைட்டை கம்மி பண்ணிக்கலாம் பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி ஹைட்டை மேலப்படுத்திக்கலாம் ஸ்டூலில் உட்காந்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட் வச்சுக்கலாம் சேரில் உட்காந்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட் வச்சுக்கலாம் அதுக்கு இந்த மாதிரி தான் ஒரே டேபிளில் நாலு விதமாக பயன்படுத்திக்கலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் மொத்தம் ஆறு கலரில் இருக்க என்ன கலர் வேணுனாலும் வாட்ஸ்அப்பில் கண்டெக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் ஸோ இது வெளியில் வாங்கினீங்க அப்படின்னா மூவாயிரத்து ஐநூறுபாய் கொடுக்குறாங்க நம்ம நோபல் ஷாப்பிங்கில் வெறும் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுவா தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரியோட பண்ணுறோம் அப்போ வீடோட கனவு கண்டாங்க இங்கே இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க அதாவது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான அவசியமான பொருள் அப்படிங்கிறத ஸோ வேறு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் எப்படி உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்குறது டேரெக்டாக வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வா காண்டாக்ட் கால் பண்ணாமல் நம்மளோட வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணாங்கன்னா நிறைய கால்ஸ் வந்துட்டு நல்லா கால் பண்ணுறவங்களுக்கு வெயிட்டிங்கில் தான் போயிட்டு இருக்குது உங்களுக்கு அதில் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்று ரிப்ளை மெசேஜ் வாங்கிக்கலாம் நாலு வீட்டுக்கு போய் சேர்ந்துருங்க மேக்ஸிமம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு நாளில் வந்துடும் அதர் ஸ்டேட் ஆனிச்சுன்னா மூணு நாள் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸ் இருக்குங்களா கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறதுல நம்மள்கிட்ட ஆர்டர் நிறைய போயிட்டு இருக்கு அதனால் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டாங்கன்னா புரியல நினைக்கும் இந்த ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினைச்சுன்னா உங்களுக்கு காண்டாக்ட் டீடெயில்ஸ் வந்து நான் ஸ்கோலி நம்பராக கொடுத்துருக்கேன் மேலே டெல்லி கொடுத்துருக்கு இல்லை டிஸ்கிரிப்ஷில் கொடுத்துருக்கேன் மறக்காம செக் பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோஸ் சந்திக்கிறேன் அண்டில் தேங்க்யூ ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ